சொலவடைகள் என்பவை சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை. நாம் பேசும் பேச்சில் உள்ள கருத்துக்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாம் சொலவடைகளை பயன்படுத்துகிறோம். நாம் அன்றாட பேசும் சில சொலவடைகளை இதோ.
நினைச்சுதான் கழுத எடுத்துதான் ஓட்டம்.
குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம்.
சொப்பனத்துல கண்ட அரிசி சோத்துக்காகுமா?
நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா?
ஆயிரம் கள நெல்லுக்கு ஒரு அத்துப்பூச்சி போதும்.
ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? கைய ஊனிதான் கரணம் போட முடியும்.
அதை விட்டாலும் கதி இல்ல, அப்பால போனாலும் விதி இல்ல.
கட்டி போட்ட ரொட்டிக்கு திருப்பி போட ஆள் இல்லை.
காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும்.
இருக்கிறவனுக்கு புளியாப்பம், இல்லாதவனுக்கு பசியாப்பம்.
நாலு வீட்டுல கல்யாணமா, நாய் அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா.
பாடி பாடி குத்தினாலும் பதரரிசி ஆகுமா?
அதிரடிச்சா உதிர விளையும்.
குத்து கல்லுக்கு என்ன குளிரா வெயிலா?
அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கமா.
கார்த்திகை மாசம் பிறையை கண்ட மாதிரி.
புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா?
ஆனா உடைஞ்சு போன வெல்லம் அழுதாலும் வருமா?
விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் செம்ம பகை.
எறும்பு ஊற கல்லும் தேயுமா?
உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள வள போகும்.
அடமழை விட்டாலும் செடி மழை விடாது.
அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்க கூடாது.
அமாவாசை இருட்டுல பெருசாக்கி போன இடமெல்லாம் வழுக்கும்.